வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்தியாவை மாலத்தீவு முறைச்சிக்கிச்சுன்னு சமீபத்தில் ஒரு வீடியோ நம்ம மேக் பண்ணி போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் மாலத்தீவு இந்தியா கிட்ட சரண்டர் ஆயிடுச்சுன்னு அடுத்த வீடியோலையும் சொல்லியிருந்தோம். சரி, நம்ம நட்பாக போயிட்டு இருக்கோம்னு பார்த்தா அடுத்து மாலத்தீவுக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்குன்னு ஒரு செய்தி பிரேக் ஆகுது. அதான் எல்லாம் முடிஞ்சிச்சு, இப்போ நான் புதுசாக ஆரம்பிக்குதுன்னு பார்த்தா மாலத்தீவு அதிபர் இருக்கார்ல, அவருக்கு அந்த நாட்டோட மினிஸ்டர் ஒருத்தவங்களே சூனியம் வச்சிருக்காங்க black magic சார்ந்து. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இதுக்கு ஆக்சுவலாக நம்ம ஊரில் தான் ஆட்கள் அதிகம், அயல் நாடுகள்லாம் பெருசாக இருக்காதுன்னு சில பேர் நினைக்கிறீங்கன்னா உச்சகட்ட மூடத்தனம், மூட நம்பிக்கை அயல் நாடுகள்லையும் செறிஞ்சு காணப்படுது. அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் தான் மாலத்தீவு. இந்த ஆப்பிரிக்கா சைடில் நீங்கள் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒரு பேய் சடங்கு மாதிரி நடத்துவாங்க, ஒரு கூடாரம் தனியாக ஏந்து திடீர்னு ஆட ஆரம்பிக்கும், உள்ளுக்குள்ளே மனுஷனே இருக்க மாட்டாங்க, ஒரு பெரிய ஃபெஸ்டிவலாக நடக்கும். அது செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. அதை பற்றி நான் வேற ஒரு கான்டென்ட் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், அதை விட்டுருங்க. மற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த black magic இருக்குல்ல, அது சார்ந்த நம்பிக்கை இன்னும் மேலோங்கி இருக்குது. இந்த ரொம்ப தெரியுதாங்களே, இவங்க பேர் ஃபாத்திமா ஷம்னஸ் அலி சலீம். இவங்க பக்கத்தில் நிற்கிறாங்களே, இவர் தான் இவங்களோட கணவருங்க. இவர் பேர் ஆடம் ரமீஸ். ரெண்டு பேருமே நல்ல பொசிஷனில் இருக்கவங்க பொலிட்டிக்கல் வைஸ். இந்த அம்மா யாருன்னா மாலத்தீவோட அமைச்சர், சிட்டிங் மினிஸ்டர் அந்த அம்மா. இந்த மாலத்தீவோட என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, அதோட மினிஸ்டர் அவங்க. இந்த மினிஸ்டரோட முக்கியமான வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கு இந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்குல்ல, இதுக்கு எதிராக மனித குலத்தோட போராட்டத்தில் நம்மளோட பங்களிப்பும் இருக்கணும். அதுவும் Maldives அப்படின்றது டூரிஸ்ட் நிறைய வந்து போகிற இடம் வேறு. இங்கே என்விரான்மெண்ட் ஃபுல்லாக கிளியராக இருக்கும் பட்சத்தில் தான் இன்னும் நிறைய டூரிஸ்ட் உள்ளே வருவாங்கன்னு ஒரு பெரிய டாஸ்க் இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த அம்மா அதை பண்ணாங்களா? வேற ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்க அந்த அம்மா. இந்த அம்மா பண்ண எல்லா வேலைகளுக்கும் இந்தா இந்த மனுஷன் ஃபுல்லாக கூட இருந்து எல்லா உதவியும் பண்ணி கொடுத்துருக்கா. அப்படி இவர் யார் தெரியுமா? இந்த மொய்சு இருக்கார்ல, மாலத்தீவோட அதிபர், அவரோட ஆஃபீஸில் இவர் ஒரு மினிஸ்டர் ரேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கவருங்க. ஸோ ரெண்டு பேருமே மாலத்தீவு அரசில் ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவங்க தான். இந்த இருக்கார்ல, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறோன்னு தெரியும், தலைவனை பற்றி ஃபுல் பேக்ரவுண்டு அவ்வளோ வீடியோஸ் பேசியிருக்கோம். மாலத்தீவு அதிபரான mohammed muizzu, இவர் மேலே அந்த தம்பதிக்கு ஏதோ கோபம் வந்திருக்கு. என்ன காரணம் இது வரைக்கும் ரிவியல் ஆகலை. கடுப்பான அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நாட்டோட அதிபருக்கே சூனியம் வச்சிருக்காங்க. black magic சார்ந்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருக்காங்களாம் அந்த தம்பதி. இந்த விஷயம் ஒன்று ஒன்றா வெளியே கசியவே இந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக போலீஸார் தேட ஆரம்பிச்சிருக்காங்க. சிட்டிங் மினிஸ்டர் அந்த அம்மா, அந்த அம்மாவுக்கு பேர்பட்ட நிலைமை. அதுவும் அவங்க ரெண்டு பேரும் தனியாக பண்ணல, கூட இன்னும் ரெண்டு பேரும் சேர்த்துக்கிட்டு நாலு பேரும் அந்த டீமை அப்கிரேட் பண்ணிட்டு இருக்காங்க. சேர்ந்து ஒன்றா black magic பண்ணுவோம் அதிபருக்கு எதிராக அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விஷயம் டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரிய வந்துருச்சா, உடனடியாக போலீஸார் ரெய்டை கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த அம்மாவோட வீட்டிலேருந்து சில பொருட்களை பறிமுதல் பண்ணுறாங்க. அது இப்போதைக்கு இந்த மாலத்தீவு லோக்கல் மீடியாவில் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் மேஜிக்காக பயன்படுத்துவாங்களே அது போல் சில பொருட்கள்னு கிளைம் பண்ணுறாங்க.
ஸோ இந்த அம்மா, இந்த அம்மாவோட ஹஸ்பண்டு, அந்த இவங்க கூட இருந்த அந்த ரெண்டு பேர், அவங்க கூட ரிலேட்டிவ்ஸ் தான் இந்த அம்மாவுக்கு, அந்த ரெண்டு பேர் கூட. இப்படி ஒட்டு மொத்தமாக நாலு பேரையும் போலீஸார் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஏழு நாட்கள் போலீஸ் கஸ்டடியில் இவங்க எல்லாருமே வைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு விசாரணை முடிகிற வரைக்கும் இந்த ரெண்டு பேரும் சஸ்பெண்டு. எவ்வளோ பெரிய கேஸில் மாட்டிருக்காங்க பார்த்தீங்களா? மால்தீவ்ஸோட என்விரான்மெண்ட் மினிஸ்ட்ரி இருக்குல்ல, இதுக்குன்னு தனியாக வெப்சைட் ஒன்று இருக்குங்க. அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஷம்னாஸ்ன்ற பெயர் அமைச்சர் பட்டியலில் இருந்துச்சு. ஆனால் இப்போ போய் நீங்கள் தேடி பார்க்குறீங்க அப்படின்னா ஃபார்மர் பொலிட்டிக்கல் அப்பாயிண்டிஸ் அப்படின்ற பட்டியலில் இவங்க பேர் மாற்றப்பட்டிருக்கு. ஏன்னா விசாரணை முடிஞ்சாதானே இந்த அம்மா மேலே தப்பு இருக்கா இல்லையான்ற உண்மை வெளியே தெரிய வரும். இந்த ஷம்னஸ் ரமீஸ் இந்த தம்பதிக்கு மூணு குழந்தைங்க வர இருக்காங்க. ரெண்டு பேருமே இப்போ போலீஸ் கஸ்டடியில். பாவம் அந்த குழந்தைங்க இதுக்கப்புறம் என்ன பண்ண போக தெரியலங்க. ஆக்சுவலாக இன்னொரு கஷ்டம் என்னன்னா, ஒரு வயசு கூட ஆகாத கை குழந்தையும் இருக்குது அந்த மூணு குழந்தைங்கள ஒன்றா. இப்போ இந்த குழந்தைங்களை அங்கே வெளியில் இருக்க ரிலேட்டிவ்ஸ் பார்த்துக்கணும். அவங்க பேரண்ட்ஸ் பார்த்துக்கிறோட பெருசாக பார்த்துப்பானா கேரண்டி கொடுக்கவே முடியாது. இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் கம்பி எண்ணிட்டு இருக்கணும். பிளாக் மேஜிக்ன்ற ஒரு விஷயம் ஒரு குடும்பத்தை எப்படி பாழ்படுத்திருக்கு பாருங்க. போலீஸ்க்கு எங்கே டவுட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அம்மாவோட கணவர் இருக்கார்ல, அவரு கடந்த ஒரு அஞ்சு மாசமா ஆஃபீஸ் பக்கமே தலையை காட்டல. அதிபரோட ஆஃபீஸ் அது, மொய்ஸோட ஆஃபீஸு. அப்பேற்பட்ட பொறுப்பில் இருக்கவங்க எவ்வளோ பொறுப்பாக இருக்கணும். ஆனால் அந்த மனுஷனுக்கு பொறுப்பு இல்லாமல் அஞ்சு மாசமா அந்த பக்கமே ஆளை காணும். சரி, ஏதோ மனஸ்தாபம் போல இருக்கு, இங்கே இருக்க அஃபிஷியல்ஸ் கூட நினச்சா அதிபர் கூடயே மனஸ்தாபம் போல இருக்கு. ஸோ அந்த அஞ்சு மாசமா பிளாக் மேஜிக்கை எப்படி பண்ணுறது சார்ந்து மொய்சுக்கு எதிராக இது போல் வேலைகளை அவர் செஞ்சுட்டு இருந்ததா அடுத்த கட்ட தகவல் இப்போ வெளியாக இருக்குது. ஸோ மாந்திரிகத்துக்கான ஏற்பாடுகளை ஃபுல்லாக பண்ணுறாங்க அப்படின்னா மூட நம்பிக்கை எது வரைக்கும் அங்கே தலைச்சிருக்கு பாருங்க. எப்படிப்பா அது அதிபர் மேலே இவங்களுக்கு இந்த ஆதங்கம் வரணும், அவ்வளோ நெருக்கமாக இருந்திருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இருந்திருக்காங்க. என்னன்னா, முய்சு மாலத்தீவோட அதிபராக மாறுறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டியோட மேயராக இருந்தாருங்க. இந்த மலே சிட்டி கவுன்சில் இருக்குல்ல, இதில் இவரின் தலைமையில் ரெண்டு பேருக்கு இடம் கொடுத்துருந்தாரு, மெம்பர்ஸாக உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு. அந்த கவுன்சிலில் மெம்பராக இருந்தது ஒன்று இவங்க ஷம்னஸ், அப்புறம் இவங்களோட கணவர் இருக்கார்ல ரமேஷ், இந்த ரெண்டு பேரும் இப்போ மெம்பர்ஸாக இருந்திருக்காங்க. இதுக்கப்புறம் எலெக்ஷனோட அதிபர் தேர்தல், அதில் முய்சு ஜெயிச்சிட்டாரு. ஜெயிச்சதும் இவர் அழைக்கிறாரு அந்த ரெண்டு பேரையும், வாங்க முதல்ல கவுன்சிலில் இருந்தீங்களா இப்போ வாங்க கேபினெட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அம்மாவும் இவங்களோட ஹஸ்பண்டும் அந்த கவுன்சிலேருந்து ராஜினாமா பண்ணிட்டு இவங்க ஒரு பக்கம் அமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாங்க, மாலத்தீவோட அமைச்சராக. இன்னொரு பக்கம் அவங்களோட கணவர் அதிபர் ஆஃபீஸ்லேயே மினிஸ்டர் லெவலுக்கு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி ப்ரோ, ஏதோ பிளாக் மேஜிக்கு கைதுன்றாங்க, என்ன பெரிய தண்டனை தானே கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிளியராக சொல்லிடுறேன். மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் இந்த black magic இருக்குல்ல, இதை கிரிமினல் குற்றமாக பார்க்க மாட்டாங்க. ஓகேவா, இது அங்கே கிரிமினல் குற்றமே கிடையாது. ஆனாலும் எதுக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க, கஸ்டடியில் இருக்காங்க, ஒருவேளை குற்றம் நிரூபணமானா அடுத்து என்ன ஒன்ற கேள்வி வருதுல. இதுக்கு அடுத்த ஒரு சட்டத்தை பற்றி சொல்கிறேன், ஷரியாலா. இதை பற்றி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க? இது ஆக்சுவலாக ஒரு இஸ்லாமிய சட்டம்ங்க. மாலத்தீவு அப்படின்றது இஸ்லாமிய பெரும்பான்மை நாடு தான், ஒரு குட்டி தீவு நாடு.
அந்த நாட்டில் ஷரியா சட்டத்தின்படி இந்த black magic தான் இந்த அம்மா பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் உறுதியாகும் பட்சத்தில் ஆறு மாதங்கள் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும். ஸோ அந்த நாட்டோட சட்டம் இருக்குல்ல, ஜென்ரலைஸான சட்டம், அதில் கிரிமினல் அஃபென்ஸாக வராத ஒரு விஷயம் அடுத்து ஷரியாவில் கிரிமினல் அஃபென்ஸாக வருது. இங்கே ஆறு மாதம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும். ஸோ இதனால தான் அந்த குழந்தைங்க நிலைமையை பற்றி முதல்ல நான் யோசித்து பார்க்க சொன்னேன். ஆக்சுவலாக மாலத்தீவுக்கு இது புதுசு கிடையாது. இப்போ தான் அதிபருக்கே அவங்க சூனியம் வச்சதுனால இந்த விஷயம் வெளியே வந்திருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடியே பல அரசியல் காரணங்களுக்காக மால்தீவ்ஸில் இது மாதிரி பல முறை black magic சம்பவங்கள் நடந்திருக்கு. இதில் ஒன்று ஒன்றா குறிப்பிட்டு சொல்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி ரெண்டு வயசு அம்மாவை பக்கத்து வீடுகள்ல இருந்து ஒரு மூணு பேர் சேர்ந்து சாகடிச்சிட்டானுங்க. கத்தியால் குத்தி சாகடிச்சிருக்கானுங்க. அப்போ என்ன குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சுன்னா, அந்த அம்மா சூனியம் வைக்கிறாங்க பக்கத்து வீட்டில் இருந்துக்கிட்டு, அவங்க அதுக்காக பயன்படுத்துகிற பொருட்களில் எங்கள் குழந்தைங்க எதனா காலை மிதிச்சிட்டாலோ, இல்லைன்னா அதை தாண்டி போயிட்டாலோ, இல்லை எங்கள் வீட்டில் இருந்தேன்னா பொருட்களை வச்சு அவங்க பண்ணிட்டாலோ நாங்கள் தானே பாதிக்கப்படுவோம், எங்களை வந்து அடிச்சிடுமோ அது இதுன்னு அவங்க பயத்தில் அந்த அம்மாவை குத்தி கொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் பயத்தில் இருக்கும் இப்படிலாம் குத்தி கொல்ல மாட்டாங்க, இதுக்கு பின்னாடி வேற ஏதோ காரணம் இருக்கும்னு போலீஸார் விசாரணை ஆரம்பித்தாங்க. கடைசி வரைக்கும் இந்த விவகாரத்தில் எதுக்கு இந்த கொலை நடந்துச்சுன்னு தெரியவே இல்லைங்க. இது ஒன்று. ரெண்டாவதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாலத்தீவு அதிபர் தேர்தல் இருக்குல்ல, இதை முன்னிட்டு பிளாக் மேஜிக்கை உள்ள களமிறக்கி விட்டுருக்காங்க. இதில் எவிடன்ஸோட ப்ரூவ் பண்ணிட்டாங்க ஃபுல்லாக black magic நடந்திருக்கு அப்படின்ட்டு. என்ன இருக்குது, அதிபர் தேர்தலில் எதிர்கட்சி தான் ஜெயிக்கணும், ஆளுங்கட்சி தோத்துடணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பிளாக் மேஜிக்காக எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கவுன்சிலோட ஹை ரேங்க் சிவில் சர்வெண்ட்டாக இருந்த இஸ்மாயில் இப்ராஹிம் அப்படின்ற பர்சன், அப்புறம் சீனியர் அட்மின் ஆஃபீஸராக இருந்த ஹுசைன் அலி அப்படின்ற பர்சன், இந்த ரெண்டு பேர் தான் இந்த black magic இருக்கு பாருங்க, இதுக்கு ஃபுல்லாக லீடு. இந்த ரெண்டு பேரும் சொல்ல கேட்டு தான் இன்னும் ரெண்டு பேரும் வரவழைக்கப்பட்டு ஃபுல்லாக பிளாக் மேஜிக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிமிலாரிட்டி தெரியுதா? இங்கே எப்படி ரெண்டு பேருக்கு இருக்க தனிப்பட்ட நோக்கம் காரணமாக இன்னும் ரெண்டு பேரும் வரவழைக்கப்பட்டாங்க. இதே போல தான் இப்போ நடந்திருக்க விஷயமும். அந்த ஹஸ்பண்ட் அண்ட் மனைவி இவங்க ரெண்டு பேருக்கும் அதிபர் மேலே கோபம், இதனால ரெண்டு பேரும் வர வச்சிருக்காங்க. ஸோ நாலு பேர் சேர்ந்தா தான் பண்ணணுன்றதுனா ரூல் இருக்கான்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் இது போலாம் தகவலை கனெக்ட் பண்ணுறப்ப அதான் நம்மளுக்கு புரியுது. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த சூனியம் வச்சாங்களா, இந்த விஷயம் வெளியே வந்ததும் அங்கே ரைடு கண்டக்ட் பண்ணப்படுது. கண்டக்ட் பண்ணப்படுறப்ப ஒரு சபிக்கப்பட்ட தேங்காய் அவங்க அங்கேருந்து கண்டுபிடிக்கிறாங்க. இது போல் இந்த ரிச்சுவல் சார்ந்து ஒரு சில பொருட்களை பயன்படுத்துவாங்க, அதில் அந்த தேங்காய் உள்ளே இருந்திருக்கு. அதை முக்கிய ஆதாரமாக கையில் எடுத்தாங்க. இந்த வழக்கில் எந்த விஷயம் முக்கிய ஆதாரமாக உள்ளே வருது பார்த்தீங்களா? ஸோ நான்கு பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டு அதுக்கப்புறம் லீகல் ஃபார்மாலிட்டி தொடர்ந்து நடந்துச்சு. இதுக்கெல்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷங்க. அப்போ இந்த அரசியல் கட்சிகளை பரப்புரையில் ஈடுபட்டு இருக்க காலகட்டம். எதிர்கட்சியினர் என்ன பண்ணுறாங்க, ஒரு பெரிய பேரணிக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஃபுல்லாக மக்கள் சாரசாரியாக அந்த பேரணியில் கலந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் பேரணி கண்டக்ட் பண்ணப்படுதோ அந்த இடத்துலலாம் சேவலை தலையை அறுத்து போட்டு வச்சுருக்காங்க ஃபுல்லாக. இது எல்லாமே பிளாக் மேஜிக்கில் ரிச்சுவலாக பண்ணுவாங்களாம். இது போல் அங்கே பண்ணியிருக்காங்க.
இந்த ஊர்வலத்துக்கு வந்தவங்க முதல்ல ஒரு சேவலை பார்த்தப்ப சரின்னு கடந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் இதே போல் ஒவ்வொரு பகுதியிலும் பார்க்கும்போது சந்தேகப்பட்டாங்க. இது சார்ந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரிக்க போகும்போது தான் இந்த எதிர்கட்சிகள் இருக்குல்ல, இது கூண்டோடு அழியணும், இந்த பேரணி உருப்படக்கூடாதுன்னு இதுக்கெல்லாம் black magic பண்ணி வச்சிருக்கன்ற உண்மை தெரிய வந்திருக்கு. மால்தீவ்ஸை பற்றி உங்கள் மனசில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கலாம், ஆனால் இந்த கான்டென்ட் நீங்கள் பார்த்தது ரொம்பவே புதுசாக இருக்கும். ஆனால் இது இன்னும் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கண்ட்ரியை பற்றி மட்டும் நான் சொல்ல மக்களே, பல கண்ட்ரீஸ்லேயும் இதேமாரி மூட நம்பிக்கை அந்த black magic சார்ந்து பெருசாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அவ்வளோ தூரம் எதுக்கு போகிறீங்க? சமீபத்திலங்க ஒரு மாதம் கூட ஆயிருக்காதுன்னு நினைக்கிறேன், இப்போ தான் ரீசெண்டாக நம்ம சென்னையில் இருக்க ஒரு சுடுகாடு, அந்த சுடுகாட்டில் நைட்டு ஒரு காரு வந்து வந்து போயிட்டு இருந்திருக்கு. அங்கே ஏரியா மக்கள்லாம் வெளியே வந்து எட்டி பார்க்குறாங்கன்னா கார் பின்னாடி போயிடும். அவங்க கொஞ்சம் உள்ளே போயிட்டோன்னா கார் திரும்ப அந்த இடத்துக்கு வந்துடும். நைட்டு சுடுகாடுக்குள்ளே போயிருக்காங்க. அந்த கார்லேருந்து இறங்கினவங்க போயிட்டு இந்த பன்றி இருக்குல்ல, அதோட இதயத்தை வச்சு குத்துறது, உள்ள அந்த கோழியை கொண்டு போயிட்டு அதை பலியிடுறதுன்னு ஃபுல்லாக அந்த ரத்தம் வர மாதிரி சில விஷயங்களை நடு சுடுகாட்டில் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. தூரத்துலேருந்து ஏரியா பீப்புள் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த சுடுகாட்டு பொறுப்பாளராக இருப்பாங்களே அவங்கள சில பேர் பார்த்துட்டு இருக்காங்க. உள்ளே போயிட்டு அவங்க வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கைகலப்பாக மாறிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இந்த பணக்கார ஆள் யாரோ வந்ததா இந்த தரப்பு மக்கள் சொல்கிறாங்க. அவர் இவங்களை அடிச்சதா சொல்லிட்டு தான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி கட்டுக்கிட்ட அவங்ககிட்ட பணம் இருந்துச்சுன்னா சொல்லி அது ஒரு தனி கேஸாக போயிட்டு இருக்கானோ தெரியல. நம்ம சென்னையில் சமீபத்தில் நடந்த விஷயம் இது. வெளியே தெரிஞ்சு இது போல் தெரியாமல் எவ்வளோ இடங்கள் நடந்துக்கிட்டு இருக்கோ. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். இந்த மூட நம்பிக்கைகள் இருக்குல்ல, இதை விட கொடுமை என்ன தெரியுமா? ஒருத்தன் நல்லா இருக்கக்கூடாது, அவனுக்கு கை கால் இழுத்துக்கணும், அந்த குடும்பமே விளங்காமல் போயிடணும், அவன் மொத்தமாக அழிஞ்சிடணும் அப்படின்ட்டு கெட்ட எண்ணத்தில் இது போல் பிளாக் மேஜிக்கில் பல விஷயங்களை பண்ணுறாங்களே, மனுஷங்களாங்களே இவங்களா? அவன் உழைச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டு மேலே போயிட்டுருக்கான். ஆனால் பின்னாடி இருந்து இது போல் வயித்தெரிச்சல் காரணமாக சில பேர் பண்ணுறாங்கன்னா எதை கொண்டு அடிக்கிறதுனே தெரில அவங்கள. மற்றவங்களை கஷ்டப்படுத்தி தான் சந்தோஷமாக இருக்குன்ற மனநிலையில் ஒருத்தர் வாழ்ந்துட்டு இருக்கால, வாழ தகுதியற்றவன் அவளா சாத்தானை விட மோசமானவன். இந்த விஷயத்தை நான் சொல்ல போயிட்டு எனக்கு யாரும் நாளை பின்ன வைக்காம இருந்தால் சரிங்க. ஆனாலும் ஓப்பனாக இந்த விஷயத்த சொசைட்டி சொல்கிறது நல்லதுனால தான் ஓப்பனாக பண்ணி சொல்கிற மக்களே. இது போல் பண்ணுற ஆட்கள் யாரா இருக்குன்னா தயவு செஞ்சு தெரிஞ்சுங்க. ஏன்னா ஒருத்தர் நல்லா இருக்கக்கூட ஏதோ ஒன்று பண்ணுவாங்க, அது பழிக்குதோ இல்லையோ நான் அதுக்குள்ளே போக விரும்பலை. ஆனால் இன்கேஸ் எதுனா ஃபியூச்சர் ஆகுதுன்னா அந்த ஒரு நபரை நம்பி இருக்க குடும்பத்தோட நிலைமை யார் போய் சொல்லுவா? அவங்களோட வாழ்வாதாரம் முழுக்க பாதிக்கப்பட்டு அவங்கள சேர்ந்து அந்த வாழ்க்கையை இழக்கணும். இதெல்லாம் தேவையா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.